நான் தொழாத தொழுகைகள் அது தொழவில்லை என்றுதான் இன்று வரையிலே எழுதப்பட்டிருக்கு. இத்தனையாவது வருடத்திலே உள்ள இந்த நேர தொழுகை இவன் தொழவில்லை என்பது பதிவிலே இருக்கிறது. சிலருக்கு பாடசாலை காலத்திலே உள்ள எத்தனையோ லுஹர் தொழுகைகள் அது தொழவில்லை என்றுதான் எழுதப்பட்டிருக்கும். அவர் திருமணம் முடித்ததன் பின்னால் தான் தொழுகை ஆரம்பித்தார். அதற்கு முன்னால் பருவ வயதை அடைந்ததிலிருந்து தொழாத தொழுகைகள் எல்லாம் தொழவில்லை என்றுதான் எழுதப்பட்டிருக்கு. இவன் இத்தனையாவது வருடத்திலே இந்த வருடத்தினுடைய இந்த மாதத்தினுடைய இந்த நாளுடைய லுஹர் தொழுகை தொழவில்லை, மக்ரிப் தொழுகை தொழவில்லை, இஷா தொழுகை தொழவில்லை, தொழாத தொழுகைகள் எல்லாம் அது தொழவில்லை என்று அப்படியே எழுதப்பட்டு விட்டது. ஆனால் அவைகளை கணக்கெடுத்து தொழுவதின் மூலம் அந்த இடத்தை நிரப்பிக் கொள்ளலாம் தௌபா செய்துவிட்டு. உலமாக்கள் குறிப்பிடுகிறார், மார்க்க அறிஞர்கள் தெளிவாக எழுதியிருக்கிறார்கள், யாருக்கு தொழுகைகள் விடுபட்டதோ அவர்கள் சுமாராகவாவது எனக்கு இவ்வளவு தொழுகைகள் விடப்பட்டிருக்கலாம் என்பதை கணக்கெடுத்து அது கூடுதலாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அந்த தொழுகையை கலா செய்வதிலே ஈடுபட வேண்டும். அவர் அத்தியாவசியமான தேவைகளுக்காக வேண்டி நேரத்தை ஒதுக்கிவிட்டு ஏனைய முழு நேரங்களையும் அதற்காக வேண்டி எடுக்க வேண்டும். அவருக்கு சுன்னத் தொழுகை கிடையாது, அவருக்கு தஹஜ்ஜுத் கிடையாது, அவருக்கு லுஹா கிடையாது. ஏனைய முழு நேரத்திலும் அவர் அந்த ஃபர்லான தொழுகையை கலா செய்வதிலே ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபட்டு கொண்டிருந்தார். அதற்கிடையிலே மௌத்து வந்தால் அல்லாஹ் மன்னிப்பான். என் தௌபாவை நிறைவேற்றுவதிலே ஈடுபட ஆரம்பித்து விட்டார். கணக்கில்லாமல் இருந்தால் அது கியாமத்திலே விசாரணைக்கு வரும். தொழாத தொழுகைகளை ஏன் நீ தொழவில்லை? பிடிக்கப்படாத நோன்புகள் எல்லாம் பிடிக்கவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. 2015 உள்ள ரமலானிலே 14வது நோன்பை எந்த தங்கடமும் இல்லாமல் இவன் விட்டான், அல்லது தங்கடத்தோடு விட்டு இன்னும் கலா செய்யவில்லை. இவனுடைய பொறுப்பில் அந்த நோன்புக்குரிய கடமைகள் இப்படி இப்படி இருக்கிறது, அணு தவறாமல் முழுமையாக எழுதப்பட்டிருக்கிறது. அதை கணக்கெடுத்து பிடித்து விட்டால் அது நிரப்பப்படும், தப்பிவிடலாம். ஹஜ்ஜு கடமையாக இருந்தது, அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றவில்லை. இத்தனையாவது வருடத்தில் இவனுக்கு ஹஜ்ஜு கடமை இன்னும் நிறைவேற்றவில்லை. மௌத்து வரையிலே பார்க்கப்படும், நிறைவேற்றி கொண்டால் சரி, அல்லது அல்லாஹ்வுடைய உபகாரத்தின் படிக்கு யாராவது அவர் சார்பாக நிறைவேற்றிவிட்டால் தப்பலாம். கொடுக்கப்படாத ஜகாத்துடைய தொகைகள், இவர் 2000வது வருடத்திலே இவர் ஜகாத்து 40,000 கொடுக்க வேண்டும். இவருடைய 2.5 வீத அளவு 50,000, இவருடைய 2.5 வீத அளவு 1 லட்சம். ஆனால் இவன் 1 லட்சத்தை கொடுக்கவில்லை. ஏழைகளுக்கும் ஜகாத்து தகுதியானவர்களுக்கும் போக வேண்டிய இத்தனை லட்சம் இந்த வருஷம் கொடுக்கவில்லை.
வருடத்தோடு நாளோடு அது எழுதப்பட்டு விட்டது. அல்லது இவருக்கு 40,000 கொடுக்க வேண்டியதிலே இவன் கொடுத்தது 20,000, இன்னும் 20,000 பேலன்ஸ் அப்படியே இருக்கிறது என்பதெல்லாம் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அடியார்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் என்று தனித்தனியாக அங்கே நிறைவேற்றப்பட்டதும் நிறைவேற்றப்படாததும் எழுதப்பட்டிருக்கிறது. செய்த பாவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, செய்த தவறுகள் எழுதப்பட்டிருக்கிறது, கொடுக்க வேண்டிய கடன் எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்தவனுக்குரிய காணியை கொடுக்காமல் வைத்துக் கொண்டிருக்கிறானா? இந்த உலகத்திலே பொய் வழக்கு பேசி வெற்றி பெற்றுவிட்டு யாரும் சந்தோஷப்பட வேண்டாம். கியாமத் உண்மையை வெளிப்படுத்தும். நீ பயன்படுத்திய காணியிலே, நீ பயன்படுத்திய வீட்டிலே, நீ பாவித்த கடையிலே, உன்னுடைய வாகனத்திலே, உன்னுடைய அந்த காசு பணத்திலே இவ்வளவு அவனுக்குரியது, இந்த காணியிலே இவ்வளவு அவருக்குரியது, இந்த ரோட்டிலே இவ்வளவு இவனுக்குரியது, இவைகளெல்லாம் நீ பயன்படுத்தி இருக்கிறாய், இது அநியாயமாக அபகரிக்கப்பட்டது என்பதெல்லாம் அங்கு திட்ட தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. கியாமத் அது ஒரு கடுகளவாக இருந்தாலும் கொண்டு வரும் என்று குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது. இந்த உலகத்தை யாரும் விளையாட்டாக நினைக்க வேண்டாம். தப்பினோம், செய்தோம், மூடி மறைத்தோம், யாருக்கும் தெரியாது, அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டாம். எல்லாம் அனைத்தும் எழுதப்பட்டிருக்கு.